ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா கன்னியம்மன் தாங்க. கன்னியம்மன் கோவிலில் தாங்க நான் இப்போ வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நகரில் இருக்குங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள் இருப்பாங்க. உங்களுக்கு சப்த கன்னிகள்னால் யாருன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த சப்த கன்னிகள் கோவிலில் தாங்க தீமிதி திருவிழா நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கரகம் வச்சு வெள்ளிக்கிழமை விசேஷமாக வந்து செஞ்சிட்ருந்தாங்கங்க. அந்த கோவிலோட அற்புதம் என்னன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நாற்பதாவது வருஷம் இந்த கோவில் வந்து தீ மிதிக்கிறாங்கங்க. இதுதான் இந்த கோவிலோட அற்புதம். அது வந்து எல்லையை காக்கிற அம்மான்றதுனால கோவில் ஸ்தலம் பார்த்திங்கன்னா சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் அதில் உள்ள அருள் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்க. அங்கே எல்லா தெய்வங்களும் அமைக்க பெற்றிருப்பாங்க. பார்த்திங்கன்னா நாகக்கன்னிகள் இருப்பாங்கங்க, துர்க்கை அம்மன் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். அவர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், வெத்தலை மாலை சாத்தியிருப்பாங்க ஆஞ்சநேயருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நவகிரகங்கள் அங்கேயே இருப்பாங்கங்க. இந்த மாதிரி தெற்க பார்த்து ஏழு சப்தக்கன்னிகள் இருக்க கோவிலோட விசேஷம் என்னன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஸ்தலந்தாங்க இது. அது வந்து இந்த கிருஷ்ணா நகரில் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. அந்த தெய்வத்தை போய் நம்ம வழிபட்டோன்னா அந்த சப்த கன்னிங்களோட அருள் நமக்கு கிட்டோங்க. பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது நாக கன்னிகள் தாங்க காமிச்சிட்ருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா சக்கரமாக வச்சுருப்பாங்கங்க. பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீ சக்கரமும் அதில் அமைக்கப்பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலங்க இது. இப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலம் போயிட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழா நடக்குது. நீங்களும் போயிட்டு அந்த தீமிதி திருவிழாவில் பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பார்த்துட்டு வாங்க. அந்த கோயில் திருவிழாவில் காப்பு கட்டுறது பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் கட்டுறாங்கங்க. அந்த அஞ்சு நாளுமே அந்த ஸ்தலத்தில் தான் இருக்காங்க காப்பு கட்டுறவங்க. அங்கேயே தான் உறங்குறாங்கங்க. இந்த கோவில் ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்துலாம் காப்பு கட்டி வந்து அஞ்சு நாளைக்கு இங்கேயே தாங்க தங்கி அதுக்கப்புறம் இந்த தீமிதி திருவிழாவில் கலந்துக்கிறாங்கங்க. இந்த கோவிலோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா இன்னொரு அதிசயம் இருக்குங்க. இங்கே வந்து விநாயகர் இருப்பார். ஆனால் வந்து அந்த விநாயகரை பார்க்க சொல்ல எனக்கு வந்து பாண்டிச்சேரியில் இருக்கிற மணக்குள விநாயகர் ஞாபகம் தாங்க வரும். அப்படி ஒரு அமைப்புங்க அந்த விநாயகருக்கு. சுற்றி வந்து பிரகாரத்தை சுற்றி வர சொல்ல பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவயானோட அமைக்கப்பெற்றிருப்பாருங்க. அவங்கள பார்க்க சொல்லவே ஒரு ஆனந்தம் நமக்குள்ளேயே முகத்துலேயே தோணுங்க. அந்த மாதிரி ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புத ஸ்தலங்க இந்த ஸ்தலம். இப்போ இந்த ஸ்தலத்துக்கு நான் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தாங்க இருந்தது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தீமிதி திருவிழாவும் இருக்குது. உணவு பார்த்திங்கன்னா கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க அந்த கோவிலில். பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், வெஜிடபிள் ரைஸ் எல்லாமே கொடுத்துட்டு தாங்க இருந்தாங்க. எல்லோரும் வந்து அதை வந்து கூட்டம் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா தாங்க நான் போனேன். இந்த ஸ்தலம் போயிட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.
எல்லாம் வல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.